அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் பிறக்கவிருக்கிறது. அதனால் ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து முதல் பாசுரத்தை கேட்போம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீரட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொழுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம், ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பழிந்தேலோரெம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீரட போதுவீர் பொதுமினோ நீரிழையீர்.
மார்கழி முதல் நாள் முதல் பாசுரத்தை பாடி நாராயணனின் அருளை பெறுவோம். நன்றி.